நம்ம BestAstroTV viewers எல்லாருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, February 14 Valentines day அன்னைக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத 12 ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப தெளிவாக வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சுவாரஸ்யமான சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பொதுவா எந்த ராசிக்காரங்க கிஃப்ட் வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க, அதே மாதிரி எந்த ராசிக்காரங்க அடுத்தவங்க கிட்ட இருந்து கிஃப்டை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட இருந்து கிஃப்டை வந்து வாங்கி கொடுப்பாங்க. ரிஷபம், மகரம், கும்பம், மீன ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட இருந்து கிஃப்டை வந்து ரொம்பவே எதிர்பார்ப்பாங்க. எந்த ராசிக்காரங்க Valentines day அன்னைக்கு லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ண போறாங்க, அவங்களோட லவ் வந்து ஜெயிக்குமா, Valentines day அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களோட மூடு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தெளிவா வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வந்து பாருங்க. உங்க ராசிகளுக்கான பலன்களோட உங்க லவ்வரோட ராசிக்கான பலன்களையும் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா வந்து பார்த்துட்டு உங்களோட வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கறத நீங்க தெளிவா வந்து பிளான் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 12 ராசிக்கான பலன்கள் என்ன அப்படிங்கறத தெளிவா வந்து பார்க்கலாம். துணிச்சலுடன் செயல்படும் தன்மை உள்ள மேஷ ராசிக்காரங்களே, உங்களோட Valentines day லவ் ஹாரோஸ்கோப் படி அன்றைய கிரகநிலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. உங்களோட ராசிக்கான லவ் பிளானட் சூரியன் மனோகாரகனான சந்திரனோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால Valentines day அன்னைக்கு உங்க மனசுல ஒரு பரபரப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே எல்லா காரியத்தையும் அதிரடியா செஞ்சு முடிக்கிற நீங்க உங்க லவ் விஷயத்திலையும் ரொம்ப அதிரடியா வந்து முடிவெடுப்பீங்க. இயற்கையாகவே உங்க மனசுக்கு ஒரு விஷயம் பிடிச்சு போச்சு அப்படின்னா அதை அடையாம வந்து விட மாட்டீங்க. நீங்க தனியா இருக்கீங்க, கொஞ்ச நாளா உங்களுக்கு ஒருத்தரை வந்து பிடிச்சு போச்சு, அவங்க கிட்ட உங்க லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா அதை வந்து Valentines day அன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய லவ் வந்து சக்சஸ் ஆகும். உங்களோட லவ் பிளானட் அன்னைக்கு வந்து ரொம்ப சாதகமா இருக்கிறதுனால 90% உங்களுடைய லவ் வந்து சக்சஸ் ஆகும். அன்றைய தினத்துல உங்களுடைய சந்தோஷத்துக்கு வந்து ஒரு அளவே இருக்காது. அன்றைய தினத்தை வந்து நீங்க ரொம்ப ஹாப்பியா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கோ அன்றைய தினம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமாகவே வந்து அமையிறது. நீங்க ஏற்கனவே ஒரு லவ்ல வந்து கமிட் ஆகியிருக்கீங்க, ஒரு சின்ன மனஸ்தாபம் உங்களுக்குள்ள வந்து இருக்கு அப்படின்னா அதை வந்து Valentines day அன்னைக்கு உங்க லவ்வருக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வந்து பிரசன்ட் பண்ணி அந்த பிரச்சனையை வந்து நீங்க வந்து வெளியில வந்துடலாம். அந்த கிஃப்ட் நீங்க பேக் பண்ணும்போது உங்களோட ராசிக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சிகப்பு கலர் பேப்பர்ல பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்பவே பாசிட்டிவா வந்து இருக்கும். நீங்க உங்களோட லவ்வரை வந்து Valentines day அன்னைக்கு மீட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு முன்னாடியே, அவங்க வரதுக்கு முன்னாடியே நீங்க அங்க போய் வந்து வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துவீங்க. மேஷராசியில பிறந்த உங்களுக்கு சரியான ஜோடி மிதுனம், தனுசு, சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த ராசியில பிறந்தவங்களோட நீங்க வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கும்.
இந்த ராசிகள் இல்லாம உங்க லவரோட ராசி வந்து வேற ஒரு ராசியில வந்து வரதா இருந்தா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி லவ்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தா அந்த ராசியில பிறந்தவங்க கூட உங்களுடைய லவ் வந்து கண்டினியூ ஆகும். உங்களுடைய லவ்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களை, உங்களோட Valentines day love ஹாரோஸ்கோப் படி அன்றைய கிரகநிலைகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கு. உங்களோட ராசிக்கான லவ் பிளானட் புதன் கூட்டு கிரக சேர்க்கையில இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜான விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் ப்ரொபோசல்ல அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். உங்களோட லவ்வர் பற்றி நீங்க ஜட்ஜ் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கரெக்டாவே இருக்கும். அன்றைய தினம் உங்களுக்கு உங்க மனம் விரும்புகிற நபரோட நல்ல விதமா வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி விலை உயர்ந்த கிஃப்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களோட ஜட்ஜிங் கெப்பாசிட்டி ரொம்ப துல்லியமா இருக்கிறதுனால உங்க லவரோட ஃபீலிங்ஸை வந்து ரொம்ப நாசுக்கா வந்து கையாள்வீங்க. அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு நாளா வந்து அமையும். நீங்க தனியா இருக்கீங்க, சமீப காலமா உங்க மனசுக்கு பிடித்த ஒருத்தர்கிட்ட உங்களுடைய லவ் வந்து சொல்ல போறீங்க அப்படின்னா Valentines day அன்னைக்கு நீங்க சொன்னா அது வந்து கிளிக் ஆகும். உங்களோட லவ் ப்ரொபோசலை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அன்றைய தினம் உங்களுக்கு லைஃப்ல எதையோ மிகப்பெரிய அளவில் சாதிச்ச ஒரு மன திருப்தியும் ஒரு சந்தோஷமும் நிச்சயமா வந்து கிடைக்கும். இது வந்து உங்களுக்கான நாள். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க லவ்வரை நீங்க நேர்ல மீட் பண்றதுனால நீங்க யூஸ் பண்ற காஸ்டியூம்ஸ்ல ஒரு ஸ்பெஷல் கேர் வந்து எடுத்துப்பீங்க. எப்பவுமே டைம் பஞ்சுவாலிட்டியை சரியா மெயின்டைன் பண்ற நீங்க Valentines day அன்னைக்கு உங்களுடைய லவ்வரை வந்து கரெக்டான டயத்துல வந்து போய் மீட் பண்ணுவீங்க. உங்களுடைய நடை, உடை, பேச்சு, பாவனை இப்படி எல்லாத்துலயுமே அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நீங்க உங்களுக்கான லவ்வரை செலக்ட் பண்ணும்போது ரொம்பவுமே கவனமா வந்து இருப்பீங்க. அன்றைய தினம் உள்ள கிரகநிலைகளின்படி ரிஷபராசியை சேர்ந்த சில பேருக்கு நிறையவே வந்து லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடகம், மகரம், மீனம் ராசியில பிறந்தவங்க ஒரு சரியான ஜோடியா உங்களுக்கு வந்து அமைவாங்க. இந்த ராசிக்காரங்க கூட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து லைஃப்ல வந்து மெயின்டைன் பண்ற மாதிரி அமையும். எப்பவுமே அடுத்தவங்க கிட்ட இருந்து கிஃப்டை வந்து எதிர்பார்க்கிற நீங்க உங்களோட லவ்வருக்கான கிஃப்ட் பிரசன்ட் பண்ணும்போது உங்க ராசிக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பச்சை கலர்ல அந்த கிஃப்டை வந்து பேக் பண்றது ரொம்ப பாசிட்டிவான ஃபீலிங்ஸை வந்து ஏற்படுத்தி தரும். சில ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நீங்க ஒரு லவ்ல வந்து கமிட் ஆகி இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வேற சிலராலும் லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து வரும். அதையும் நீங்க சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதனால சில சவால்களை சந்திக்க வேண்டியா இருக்கிறதுனால எதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது வந்து நடக்கும். உங்களோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. புத்தி கூர்மையுடன் செயல்படும் மிதுனராசிக்காரர்களே, உங்களோட Valentines day love ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பங்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையில உங்க மனம் வந்து இருக்கும். அடுத்தவங்க கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்றதா இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் வந்து இருக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்றக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்களும் வந்து இருக்கும். குழப்பத்தை விடுங்க, இது உங்களுக்கான நாள். உங்களோட லவ்ல ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தா மட்டுமே ப்ரொபோஸ் பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. தேவையில்லாத குழப்பங்கள், சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா அது சரியான முறையில நீங்க வந்து கிளியர் பண்ணிக்கிறது நல்லது.
மிதுன ராசியை சேர்ந்த சில பேருக்கு லவ்ல வந்து ஒரு கான்ஃபிடன்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். Valentines day அன்னைக்கே உங்களுடைய லவ்ல சரியா வெளிப்படுத்துறதுக்கு அதுக்கு முன்னாடியே உங்க மனம் விரும்புகிற நபரை பத்தின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணங்களும் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான நபரை நீங்க வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா Valentines day அன்னைக்கு தாராளமா அவங்கள வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம். உங்களோட லவ் வந்து சக்சஸ் ஆகும். நீங்க ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷம், துலாம், கும்பராசியை சேர்ந்தவங்களை நீங்க வந்து லவ் பண்றீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்க லைஃப்ல வந்து ஏற்படும். இந்த மூணு ராசிக்காரங்களை நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கி தான். உங்களுடைய லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே வந்து இருக்கும். நீங்க உங்க லவ்வருக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அந்த கிஃப்ட்ல உங்க ராசிக்கான lucky colour green and white கலர்ல பேக் பண்ணி கொடுக்கறது உங்க லவ் வந்து மேலும் வந்து சக்சஸ் பண்ணி கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருந்தா மட்டும்தான் அது வந்து சக்சஸ் ஆகும். கூடுமான வரைக்கும் குழப்பத்தையும் சந்தேகங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். All the best. மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களே, உங்களோட Valentines day லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களோட ராசிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் நல்லா வந்து அமைகிறது. இருந்தாலும் சிறந்த சாதனைகளை படைக்கும் உங்களுக்கு அன்னைக்கு வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களால உங்களுடைய லவ்வரை வந்து குறிப்பிட்ட நேரத்துல வந்து மீட் பண்ண முடியாம போகும். இது கூட சில பேருக்கு தான் அந்த மாதிரி நடக்கும். லேட்டா உங்க லவ்வரை வந்து மீட் பண்ணுவீங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையும் பெர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கிற நீங்க உங்க லவ்வரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி உங்க வழிக்கு வந்து கொண்டு வந்துருவீங்க. நீங்க தனியா இருக்கீங்க, உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அது தைரியமா வந்து செஞ்சு முடிப்பீங்க. சில பேருக்கு சென்டிமெண்டா சந்திராஷ்டம நாளா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க மட்டும் உங்க லவ்வை வந்து வேற ஒரு ஃபேவரபிள் நாளா பார்த்து சொல்லிக்கிறது நல்லது. உங்களோட மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனா உங்களோட லவ் வந்து சக்சஸ் ஆகும். எப்பவுமே இடம், பொருள், காலம் அறிந்து செயல்படக்கூடிய தன்மை உள்ள உங்களுக்கு உங்களோட லவ்ல ஜெயிக்கிறதுக்கான வழிகளை நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எதையும் சரியா பக்குவமா செய்யற உங்களுக்கு உங்களோட லவ்லையும் கான்பிடண்டா இருந்து சாதிச்சு காட்டுவீங்க. ஏற்கனவே லவ்ல பிரேக்கப் ஆனவங்க உங்களுக்கு பிடிச்ச புதிய துணை கிடைச்சிருந்தா வேற ஒரு ஃபேவரபிள் நாளா பார்த்து ப்ரொபோஸ் பண்ணிக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபம், விருச்சிகம், கன்னி இந்த ராசியில பிறந்த ஒருத்தர்கிட்ட நீங்க வந்து லவ்ல கமிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கியான பர்சன் தான். ஏன்னா இந்த ராசிக்காரங்களோட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்பவுமே வந்து லைஃப்ல வந்து கண்டினியூ பண்ற மாதிரியா வந்து ஏற்படும். ஒரு ஹாப்பியான ஜேர்னி லைஃப்ல வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. பல விஷயங்களை உங்களோட இந்த ராசிக்காரங்க வந்து அனுசரிச்சு போவாங்க. நீங்க உங்க லவ்வருக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. சில பேர் ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்டா கூட ப்ரெசென்ட் பண்ற மாதிரி வந்து வரும். உங்களோட ஃபேவரபிளான கலரான எல்லோ கலர்ல அந்த கிஃப்டை பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட ஜனனகால ஜாதகப்படி லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்னு விதி இருந்தா மட்டும்தான் உங்க லவ் வந்து சக்சஸ் ஆகும். உங்களோட லவ்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best.
கம்பீரமாக செயல்படும் தன்மை உள்ள சிம்மராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கு. இயற்கையாகவே எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செஞ்சு முடிக்கிற நீங்க உங்களோட மனசுக்கு பிடிச்ச லவ்வரை வந்து கரெக்டான டைமுக்கு வந்து மீட் பண்ணுவீங்க. சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நபர் வந்து கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அவங்க பேர்ல கொஞ்சம் கோவப்படாம நடந்துக்கிறது அன்றைய நாள்ல வந்து நல்ல விதமா வந்து கொண்டு போகும். பொதுவா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆதிக்கத்தன்மையும் அதிகாரத்தையும் ரொம்ப அதிகமாவே வந்து வெளிக்காட்டுவீங்க. இது உங்களோட இயற்கையான குணம். அன்றைய தினமும் உங்களுக்கு வந்து அப்படித்தான் வந்து அமைஞ்சிருக்கு. 80% உங்களுடைய லவ் வந்து சக்சஸ் ஆகும். அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்டாகவும் ஒரு என்ஜாயபிளா இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு வந்து அமையும். உங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படும். சிம்ம ராசியில பிறந்த நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கான்பிடண்டா இருந்து செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா ஏப்ரல் மாசத்துல சிம்ம ராசியில பிறந்தவங்க லவ்ல வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணாம இருக்கிறது நல்லது. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா உங்களுடைய லவ் வந்து நீங்க பிரேக்கப் பண்ற மாதிரி ஆயிடும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு, மேஷம், மிதுன ராசிக்காரங்க கூட லவ்ல வந்து கமிட் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவே லக்கியான ஒரு பர்சனா வந்து இருப்பீங்க. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு கூட லவ் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய லைஃப்ல வந்து கண்டினியூ பண்ற மாதிரி வந்து அமையும். அந்த லைஃப் வந்து நீங்க வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. பொதுவா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் Valentines day அன்னைக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்மூத்தா கொண்டுட்டு போறது உங்களுடைய கையில தான் இருக்கு. நீங்க கிஃப்ட் பிரசன்ட் பண்ணும்போது உங்களுடைய ராசிக்கு ரொம்ப லக்கி கலரான இருக்கிற red, orange, pink colour, rose கலர்ல கிஃப்ட் வந்து பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட ஜனகால ஜாதகத்தின்படி லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு லவ் வந்து அன்னைக்கு வந்து சக்சஸ் வந்து ஆகும். உங்களோட லவ்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு வந்து சில சவால்கள் காத்திருந்தாலும் அது ரொம்ப திறமையா கையாண்டு உங்களுக்கு சாதகமா வந்து அமைச்சுப்பீங்க. இயற்கையிலேயே அதிகமான பேச்சு திறமை உள்ள நீங்க அடுத்தவங்களை உங்க பக்கம் திரும்பி பார்க்க வச்சு உங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுப்பீங்க. ரொம்பவே அதிகமான எதிர்பார்ப்புகளோடு Valentines day அன்னைக்கு நீங்க வந்து காத்துட்டு இருப்பீங்க. நீங்க தனியா இருக்கீங்க. சமீப காலமா உங்களுக்கு ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உங்களுடைய லவ் ப்ரொபோசலை வந்து Valentines day அன்னைக்கு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகும். ஏற்கனவே நீங்க ஒரு லவ்ல வந்து கமிட் ஆகிருக்கீங்க. Valentines day அன்னைக்கு உங்க லவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்டை வந்து முன்கூட்டியே நீங்க வந்து அட்வான்ஸா வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. சில பேர் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்டாவும் அன்னைக்கு வாங்கி வச்சிருப்பாங்க. நீங்க கிஃப்ட் பிரசன்ட் பண்ணும்போது உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ப்ளூ கலர்லயோ இல்ல கிரீன் கலர்லயோ அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு நாளா வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய மனம் விரும்புகிற துணையோட நல்ல விதமா நீங்க அன்னைக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சில பேருக்கு அவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்ல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே Valentines day அன்னைக்கு சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதுசா தனக்கேற்ற ஒரு சரியான துணையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு அன்னைக்கு வந்து அவங்க மற்றவங்களை பற்றி ஜட்ஜ்மெண்ட் பண்ணிருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கான சரியான துணையை வந்து ரொம்ப நம்பகத்தன்மையா நீங்க வந்து தேர்ந்தெடுப்பீங்க. பொதுவா கன்னியா ராசியில பிறந்த உங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம் ராசியில பிறந்தவங்க கூட நீங்க லவ்ல வந்து கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலிங்க வேறு யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க கூட நீங்க வந்து கமிட் ஆகிருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப லாங் டேர்ம் ஜெர்னியா வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி லவ் சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய லவ் வந்து மேரேஜ்ல போய் முடியும். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. நீதியும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களை சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு கொஞ்சம் வாக்குவாதங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய நாளா உங்களுக்கு வந்து அமையிறது. உங்களோட துணையோட டாமினேஷன் வந்து அன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இயற்கையிலேயே எல்லாவற்றையுமே சகிப்புத்தன்மையுடனும் அனுசரித்து போகிற உங்களுக்கு அன்றைய தினம் ஏற்படக்கூடிய சில சவால்களை சந்திச்சு வெற்றி பெறுவீங்க. சில பேருக்கு நீங்க எதிர்பார்க்கிற கிஃப்ட் உங்க பிரியமானவர்கிட்ட இருந்து கிடைக்கும். சில பேருக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்ட்டும் வந்து கிடைக்கும். அன்றைய தினம் ஆரம்பத்துல மனசுல கொஞ்சம் டென்ஷனும் ஒரு நியாயமான கோபமும் உங்க மனசுல வந்து நிறைஞ்சிருக்கும். சில பேருக்கு லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கும். உங்களோட சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஏற்ற துணையை நீங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா Valentines day அன்னைக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான துணை வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும். ஏற்கனவே நீங்க ஒரு லவ்ல கமிட் ஆகிருக்கீங்க அப்படின்னு இருந்தா கூட உங்களுக்கான ஒரு லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாவே வந்து இருக்கும். உங்கள சில பேருக்கு வந்து ஒன் சைட் லவ் வந்து இருக்கும். அன்றைய தினம் அவங்க வந்து மற்றவங்க கிட்ட வந்து தேடி போய் பேசுவாங்க. இது வந்து மேக்சிமம் அவாய்ட் பண்றது நல்லது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரங்க கூட நீங்க லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவே லக்கியான பர்சனா வந்து இருப்பீங்க. உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பா வந்து மாறும். அந்த லவ் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களோட உண்மையான லவ் நிச்சயம் வந்து ஜெயிக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச துணையோட கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களோட ராசிக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ கலர் இல்ல கிரீன் கலர்ல பேப்பர்ல அந்த கிஃப்டை வந்து பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களுக்கு வந்து லவ் விஷயத்த ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய லவ் வந்து சக்சஸ் ஆகி மேரேஜ்ல போய் முடியும். உங்களோட லவ் வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. தைரியமாக செயல்படும் தன்மை உள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாளா வந்து அமைகிறது. நீங்க உங்களுடைய லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயமா வந்து சக்சஸ் ஆகும். சில பேருக்கு அவங்களோட லவ்ல மூணாம் நபருடைய தலையீட்டால சில குழப்பங்கள் வந்து சேரும். அதனால உங்களுடைய லவ்ல கொஞ்சம் சீக்கிரட்டா வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லது. சில பேருக்கு நீங்க வேற ஒரு லவ்ல கமிட் ஆகிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட உங்களுக்கு வந்து தொடர்ந்து லவ் ப்ரொபோசல் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்றைய தினம் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நிறைந்த ஒரு நாளாகவே வந்து அமையும். உங்களுடைய லவ்ல ரொமான்ஸ் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். உங்களுடைய மனம் விரும்புகிற நபரோட அன்றைய நாளை நல்ல விதமா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க.
பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்த நீங்க அடுத்தவங்களை ரொம்பவே டாமினேட் பண்ணுவீங்க. சில பேருக்கு லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா வந்து அமையும். உங்களோட உணர்ச்சிகளை நீங்க கண்ட்ரோல் பண்றது ரொம்ப சவாலான விஷயமாவே உங்களுக்கு வந்து இருக்கும். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கடகம், மகரம், கன்னியா ராசியில சேர்ந்தவங்க கூட நீங்க வந்து லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பா வந்து கண்டினியூ ஆகும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லவ் ப்ரொபோசல் அப்படிங்கிறது அன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியான ஒரு பாயிண்டா வந்து அமையும். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க பிரசன்ட் பண்ண போற கிஃப்டை உங்களோட ஃபேவரட் கலரான எல்லோ கலர் பேப்பர்ல பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களோட லவ் வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த மேரேஜ்ல போய் முடியும். உங்களோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. வைராகியமாக செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட லவ் ப்ரொபோசல் வந்து சக்சஸ் ஆகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமா முடிக்கிற உங்களுக்கு அன்றைய தினம் ரொம்பவே அதிர்ஷ்டகரமா வந்து அமையும். உங்களுடைய பேச்சுல ஒரு தனி அட்ராக்ஷன் வந்து அதிகமாவே இருக்கும். நீங்க ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியா வந்து கண்டினியூ ஆகும். உங்களுக்கு ஏற்ற ஒரு சரியான துணையை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுப்பீங்க. உங்களுடைய துணை கிட்டே இருந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்ல விதமா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுடைய லவ் பிளானட் செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கிறதுனால மற்றவங்களை விட, ராசிக்காரங்களை விட நீங்க ரொம்ப ஹாப்பியாவே அன்றைய தினத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து கண்டிப்பா வந்து ஏற்படும். பொதுவா நீங்க உங்க மனம் விரும்புகிற நபருக்கு கிஃப்டை வந்து பிரசன்ட் பண்ணும்போது ரெட் கலர் இல்லைன்னா ரோஸ் பிங்க் கலர்ல பேப்பர்ல கிஃப்டை வந்து பேக் பண்ணி பிரசன்ட் பண்றது ரொம்ப நல்லது. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு மேஷம், சிம்மம், கும்பம் ராசியில பிறந்தவங்க கூட நீங்க லவ்ல வந்து கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பெரிய லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பா வந்து கண்டினியூ ஆகும். நீங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து உருவாகும். உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தா மட்டும்தான் அது மேரேஜ்ல போய் முடியும். உங்களோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. விடாமுயற்சியுடன் செயல்படும் மகர ராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளா வந்து அமைகிறது. அன்றைய தினம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நல்லபடியா வந்து பூர்த்தியாகும். உங்களுடைய லவ் ப்ரொபோசல் வந்து சக்சஸ் ஆகும். ரசிப்புத்தன்மை உள்ள நீங்க உங்களுடைய மனம் விரும்புகிற துணைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு கிஃப்டை வந்து பிரசன்ட் பண்ணுவீங்க. எப்பவுமே அடுத்தவங்க கிட்ட இருந்து கிஃப்ட் எதிர்பார்க்கிற நீங்க உங்களோட துணை கிட்ட இருந்தும் பரிசு பொருட்களை வந்து எதிர்பார்ப்பீங்க. உங்களுடைய லவ்ல ஒரு சின்சியாரிட்டி, ஒரு ஆனஸ்ட் வந்து எப்பவுமே இருக்கும். உங்களோட மனம் கவர்ந்த துணையை சரியான நேரத்துக்கு நீங்க அன்னைக்கு வந்து மீட் பண்ணுவீங்க. அன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மோஸ்ட் மெமரபிள் டேவா வந்து இருக்கும். நீங்க தனியா இருக்கீங்க, புதிதா ஒரு துணையை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சா இந்த Valentines day அன்னைக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமாவே வந்து இருக்கு. உங்களுக்கு ஏற்ற சரியான துணையை நீங்க வந்து அன்னைக்கு வந்து சந்திப்பீங்க.
பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு ரிஷபம், மீனம், கன்னி ராசியில பிறந்தவங்க கூட நீங்கள் வந்து லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே லக்கியான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பெரிய லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக வந்து லைஃப்ல வந்து அமையும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியாக வந்து கண்டினியூ ஆகும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் Valentines day அன்னைக்கு உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து பூர்த்தியாகும். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த மேரேஜில் போய் முடியும். உங்களுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best. பரந்த மனப்பான்மையுடன் செயல்படும் கும்பராசிக்காரர்களை, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய நாள் உங்களில் சில பேருக்கு சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாகவும் சில பேருக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாகவும் வந்து அமையும். அன்றைய தினம் உங்களில் சில பேருக்கு டென்ஷன், முன்கோபம், ஆர்குமெண்ட், ஃபைட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சில பேருக்கு வந்து ஏற்படும். சில பேர் தங்களுடைய லவ்ல வந்து ஒரு பிரேக்கப் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் வந்து இருக்கும். ஏற்கனவே லவ்ல கமிட் ஆகி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மீட்டிங் வந்து ரொம்ப நல்லபடியாக வந்து முடியும். ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க. சில பேரோட லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து சக்சஸ் ஆகும். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு அன்றைய தினம் வந்து ஒரு இரிட்டேட்டிங், ஒரு டென்ஷன், முன்கோபம் போன்றவை வந்து இருக்கிறதுனால மேக்சிமம் உங்களுடைய மனநிலையை வந்து நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்களில் ஒன் சைட் லவ் வந்து சில பேருக்கு வந்து இருக்கும். நீங்க விரும்புகிற நபர் உங்களுடைய விரும்பல அப்படின்னு தெரிஞ்சும் கூட மறுபடியும் மறுபடியும் போய் லவ் ப்ரொபோசல் வந்து பண்ணுவீங்க. நீங்க உங்களுடைய மனநிலையை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம், துலாம், தனுசு ராசிக்காரங்க கூட நீங்க ஏற்கனவே லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா நீங்க உண்மையிலேயே ரொம்ப லக்கியான ஒரு பர்சனா வந்து இருப்பீங்க. உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் லைஃப் ரிலேஷன்ஷிப்பா வந்து அமையும். நீங்க உங்களுடைய மனம் விரும்புகிற நபருக்கு கிஃப்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களோட ஜென்ம ராசிக்கு ஃபேவரேட் கலரான ப்ளூ கலர் இல்லைன்னா கிரீன் கலர்ல அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி ப்ரெசென்ட் பண்றது ரொம்ப நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நிச்சயமா அது மேரேஜில் போய் முடியும். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best. விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, உங்களோட Valentines day ஹாரோஸ்கோப் படி அன்றைய தினம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களோட லவ் ப்ரொபோசல் சக்சஸ் ஆகும். அன்றைய தினம் உள்ள கிரகநிலைகளின்படி உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு அட்ராக்ஷன் வந்து இருக்கும். பொதுவாகவே அடுத்தவங்க கிட்டேருந்து நல்ல ஒரு பரிசு பொருட்களை எதிர்பார்க்குற உங்களுக்கு காஸ்ட்லியான சில கிஃப்ட்ஸ் வந்து அன்னைக்கு வந்து கிடைக்கும். அன்றைய நாளை நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் உங்களுக்கு வந்து போகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்ல வந்து கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியாக ஸ்மூத்தாக வந்து போகும். எப்பவுமே ஒரு ஜெனூனான ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை தான் நீங்கள் வந்து விரும்புவீங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒன் சைடான லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். எப்பவுமே தெளிவான மனநிலையில இருக்கிற நீங்க உங்களுக்கான எந்த ஒரு பொருளையும் நல்ல விதமாக தான் வந்து செலக்ட் பண்ணுவீங்க.
நீங்க ஒருத்தரை மனப்பூர்வமா லவ் பண்றீங்க அப்படின்னா அவரை வந்து அடையாம விட மாட்டீங்க. மேக்சிமம் நீங்க செலக்ட் பண்ற பர்சன் ஒரு ஜெனுனான பர்சனா தான் நிச்சயமா வந்து இருப்பாங்க. பொதுவா மீனராசியில பிறந்த உங்களுக்கு கடகம், விருச்சிகம், மகர ராசியில பிறந்தவங்க கூட நீங்க லவ்ல கமிட் ஆக்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பா வந்து லைஃப்ல வந்து உங்களுக்கு வந்து அமையும். நீங்க உங்க மனசுக்கு பிடிச்ச துணை கிட்ட கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது உங்களோட ஃபேவரேட் கலரான ரெட்டு இல்லைன்னா எல்லோ கலர்ல அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ணி ப்ரெசென்ட் பண்றது ரொம்ப நல்லது. உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் படி லவ் சக்சஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருந்தா அது நிச்சயமா மேரேஜ்ல போய் முடியும். உங்களோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best.